அண்மை செய்தி, வாரணாசி ரயில் நிலையத்தில் சிக்கித் தவிக்கும் தமிழக மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணியினர் தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்க சென்ற தமிழக அணி வீரர்கள் வாரணாசி ரயில் நிலையத்தில் சிக்கித் தவிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வாரணாசியில் தமிழக மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியினர் சிக்கித் தவிக்கிறார்கள். கும்பமேளாவிற்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தால் முன்பதிவு செய்தும் ரயிலில் ஏற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை ஒருபுறம் நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். சல்மான், வணக்கம். தற்போது தமிழக மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் அணியினர் வாரணாசி பகுதியில் கும்பமேளாவிற்கு வந்த பக்தர்கள் கூட்டத்தால் முன்பதிவு செய்தும் ரயிலில் ஏற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள்.
உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டியில் தென்னிந்திய அணி சார்பில் தமிழகத்தில் இருந்து 6 மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் அணி மேலாளர் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். போட்டி நிறைவடைந்த நிலையில் நேற்று நள்ளிரவு 1 மணி அளவிற்காக கங்கா காவேரி எக்ஸ்பிரஸ் ரயில் மூலமாக சென்னை செல்வதற்காக ஏற்கனவே முன்பதிவு செய்திருந்த நிலையில் தற்பொழுது அந்த கும்பமேளா நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில் முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலில் கூட அவர்களால் மாற்றுத்திறனாளிகள் என்பதால் அவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் உள்ளிட்டவைகளை எடுத்தபடி அவர்கள் ரயிலில் ஏற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு கடுமையான கூட்டம் இருந்ததன் காரணமாக அவர்களால் அந்த ரயிலில் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர்கள் 6 மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களும் அதே போன்று மேலாளர் உள்ளிட்டோரும் கூட நேற்று நள்ளிரவு முதலாக வாரணாசியில் ரயில் நிலையத்திலே அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கும்பமேளாவிற்காக உத்தரப்பிரதேசம் அந்த வாரணாசி பகுதி முழுவதிலுமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் மற்றும் கூட்டம் அதிக அளவிற்கு இருக்கக்கூடிய நிலையில் அவர்களுக்கான அடிப்படை வசதியான கழிப்பிடம் உள்ளிட்டவைகளுக்கு கூட செல்ல முடியாத ஒரு இன்னலுக்கு ஆளாகி இருப்பதோடு உணவுகள் கூட கிடைக்க முடியாமல் தவித்து வருகிறார்கள். எனவே தமிழக அரசானது உடனடியாக வாரணாசி ரயில்வே நிலையத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய நள்ளிரவு முதலாக தொடர்ந்து எந்தவித அடிப்படை வசதிகளும் கூட இல்லாமல் தவித்து வரக்கூடிய மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் மேலாளரை உடனடியாக தமிழகத்திற்கு அழைத்து வருவதற்கான சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மாற்றுத்திறனாளிகள் கிரிக்கெட் அணியினுடைய தலைவர் சச்சின் சிவா தலைமையிலான அந்த அணியினர் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். நேற்று நள்ளிரவு முதலாகவே அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான் காணப்படுகிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி சல்மான்.